நாம் வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட சங்கீதம் சங்கீதம் நூற்றி பதினைந்து. மாறி மாறி வாசிப்போம். எங்களுக்கு அல்ல கர்த்தாவே, எங்களுக்கு அல்ல, உமது கிருபை நிமித்தமும் உமது சத்தியத்து நிமித்தமும் உம்முடைய நாமத்திற்கே மகிமை வரப்பண்ணும். நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார், தமக்கு சித்தமான யாவையும் செய்கிறார். அவைகளுக்கு வாயிருந்தும் பேசாது, அவைகளுக்கு கண்கள் இருந்தும் காணாது. அவைகளுக்கு கைகள் இருந்தும் தொடாது, அவைகளுக்கு கால்கள் இருந்தும் நடவாது, தங்கள் தொண்டையால் சத்தமிடவும் மாட்டாது. இஸ்ரவேலே, கர்த்தரை நம்பு, அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமுமாயிருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே, கர்த்தரை நம்புங்கள், அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமுமாயிருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிற அனைவரும் கர்த்தரை துதியார்கள். ஹல்லேலூயா. நாம் எல்லாரும் உட்காருவோம். தேவன் நம்மளுக்கு துணையாய் இருக்கிறார். கடந்த பதினோரு மாதங்கள் முழுவதுமாய் தேவன் நம்மளை பத்திரமாய் பாதுகாத்து கொண்டு வரா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா. இந்த கடைசி மாசத்திலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல தேவன் நம்மளுக்கு அதிக அதிகமான காரியங்களை நடத்த போகிறார். ஆத்மாவை திருப்தியாக்க போகிறார், நித்தமும் நடத்த போகிறார். நம்மளுடைய வறட்சி எல்லாம் நீரூற்றாக மாற்றப் போகிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு பது நூத்தி பதினைந்தாம் சங்கீதத்துல நான் தியானிக்க போன மூணு வசனம் என்னன்னா ஒன்பது பத்து பதினொன்னு. நூத்தி பதினைந்து ஒன்பது பத்து பதினொன்று.
அவர்களுக்கு கேடகமாயிருக்கிறார். கர்த்தருக்கு கர்த்தரை நம்புங்கள், அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமுமாயிருக்கிறார்.
ஹல்லேலூயா. இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு, அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமுமாய் இருக்கிறார். யார் நம்மளுக்கு துணையா இருக்கிறார்? கர்த்தர் நம்மளுக்கு துணையா இருக்கிறார், நம்மளுக்கு கேடகமுமாய் இருக்கிறார். சங்கீதக்காரன் முத சொல்லுறா, இஸ்ரவேல் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து மட்டும் சொல்றாங்க, கர்த்தரை நம்பு, அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமுமா இருக்கிறார் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஊழியக்கார குடும்பத்தை பார்த்து சொல்றாங்க, ஆரோன் குடும்பத்தாரே கர்த்தரை நம்புங்கள், அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமுமா இருக்கிறார் அப்படின்னு. கடைசியில கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களை எல்லாத்தையும் பார்த்து சொல்றாங்க, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே கர்த்தரை நம்புங்கள், அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமுமா இருக்கிறார். கர்த்தர் நம்மளுக்கு துணை இருந்தா என்ன பண்ணுவாருன்ற மூணு காரியத்தை பார்ப்போம். சங்கீ ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தைந்தாவது வசனத்தை பார்ப்போம். ஆதியா ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது இருபத்தி ஐந்து.
உன் தகப்பனுடைய தேவனாலே அப்படி ஆயிற்று. அவர் உனக்கு துணையாய் இருப்பார். சர்வ வல்லவராலே அப்படி ஆயிற்று. அவர் உயர வானத்திலிருந்து உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் கீழே ஆழத்தில் உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் ஸ்தனங்களும் கர்ப்பங்களுக்கும் உரிய ஆசீர்வாதங்களினாலும் உன்னை ஆசீர்வதிப்பார்.
ஹல்லேலூயா. தேவ் இது வந்து யாக்கோபு வந்து யோசேப்புக்கு கடைசி நாட்கள்ல சொன்ன ஒரு வசனம். யாரு? கர்த்தர் தேவன் துணை நின்று அவர்களை எல்லா விதமான ஆசீர்வாதங்களினாலும் ஆசீர்வதிப்பாராம். எந்தெந்த ஆசீர்வாதம்? வானத்தில் உள்ள ஆசீர்வாதம், பூமியில் உள்ள எல்லா ஆசீர்வாதம், சரீரத்திற்குரிய எல்லா விதமான ஆசீர்வாதங்களினாலும் தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்றாரு. யோசே யாக்கோபுக்கு நல்லா தெரியும், யோசேப்பு கூட துணை நின்றது யாருமே கிடையாது. அவங்க அப்பா அவங்கள நேசிச்சாங்க, ஆனா துணை நிற்க முடியல. ஆஹ் அதுக்கப்புறம் அவங்க அவங்களோட சகோதரர்களால துணை நிற்க முடியல, அவங்களோட அம்மாவால துணை நிற்க முடியல. கடைசியில போத்திபார் வீட்டுல கூட அவன் ஒரு நல்ல ஒரு ஒரு பொசிஷன்ல இருந்தான், போத்திபாராலையும் துணை நிற்க முடியல. அதுல ஒரு வசனம் இருக்கும், கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனாய் இருந்தான். காரிய சித்தி உள்ளவனாய் இருந்தானா ஒரு சக்சஸ்ஃபுல் மேன். கர்த்தர் யோசேப்போட இருந்ததுனால தான் அவன் சக்சஸ்ஃபுல் மேனா இருக்க முடிஞ்சது. போத்திபாராலையும் அவனை காப்பாற்ற முடியல, கடைசியில அவங்களோட ஜெயிலோட தலைவனாலையும் அவனை காப்பாற்ற முடியல, பானபாத்திரன்காரனை காப்பாற்ற முடியல. யார் அவனுக்கு துணை நின்று அவனை ஆசீர்வதிக்கிறார்? தேவன் துணை நின்று யோசேப்போடு இருந்ததுனால அவனுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார். ஹல்லேலூயா. இதை தெரிஞ்சுதான் யாக்கோபு ஆசீர்வதிக்கும் போது சொல்றாங்க, உன் தகப்பனுடைய தேவனாலே அப்படி ஆயிற்று, அவர் உனக்கு துணை நிற்பார், உயரே வானத்தில் உள்ள ஆசீர்வாதங்களினாலும் பூமியில் உள்ள ஆசீர்வாதங்களினாலும் சரீரத்திற்குரிய ஆசீர்வாதங்களிலும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. யார் தான் நம்மளை ஆசீர்வதிக்க முடியும்? தேவன் தான் நம்மளை ஆசீர்வதிக்க முடியும். கர்த்தர் துணை நின்று நம்மளை ஆசீர்வதிப்பார். எப்படி யோசேப்புக்கு வானத்தில் உள்ள ஆசீர்வாதம், பூமியில் உள்ள ஆசீர்வாதம், சரீரத்திற்குரிய ஆசீர்வாதத்தை தந்தாரோ, அதே போல தேவன் நம்மளுக்கு இந்த மாதத்திலும் இந்த வருகிற நாட்களிலும் தேவன் துணை நின்று நம்மளுக்கு ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா.
தேவன் துணை நின்று முதல்ல நம்ம ஆசீர்வதிக்கிறாரு. ரெண்டாவது என்ன பண்றாருன்னு பார்ப்போம். யாத்ராகமம் பதினெட்டாம் அதிகாரம் நாலாவது வசனம். யாத்ராகமம் பதினெட்டாம் அதிகாரம் நாலு.
என் பிதாவின் தேவன் எனக்கு துணை நின்று பார்வோனின் பட்டத்துக்கு பட்டயத்துக்கு என்னை தப்புவித்தார் என்று சொல்லி மற்றவனுக்கு எலியேசர் என்று பெயரிட்டிருந்தான்.
ஹல்லேலூயா. இது மோசேக்கு ரெண்டு குமாரர் இருக்காங்க. அதுல ஒரு குமாரருக்கு எலியேசர்ன்ற பேர் போ பேர் இடுறாரு. என்னன்னு பேரிடுறாருன்னா, பார்வோனின் பட்டயத்துக்கு என்னை தப்புவித்தார். ஹல்லேலூயா. ரெண்டாவது முத நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவன் துணை நின்று, ரெண்டாவது துணை நின்று தேவன் நம்மளை தப்புவிக்கிறார். ஹல்லேலூயா. சத்துருக்களை நின்று நம்மை தப்புவிக்கிறார். நம்மளுக்கு எதிராய் பேசுகிறவர்கள் நின்று நம்மை தப்புவிக்கிறார். அந்த காலத்துல பார்வோனுடைய ஒரு படை அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான, ரொம்ப ஹியூஜான, ரொம்ப பெரிய பயங்கரமான படை. அதுக்கு மேலே ஒரு படை அப்படின்றதே இல்லை. ஆனால் தேவன் மோசேயை கூடயே இருந்து பார்வோனின் கைக்கு அவனை தப்புவித்தார். ஹல்லேலூயா. மோசே பிறந்ததுலேருந்தே அவங்க அம்மா அப்பாவால் அவனை தப்பு வைக்க முடியல. உடனே பார்வோனோட குமாரத்திக்கு போய் கொடுத்துட்டாங்க. அங்கேருந்து பார்வோனோட குமாரத்தி வளர்க்குறாங்க. அவங்க துணை நின்று மோசேயை தப்பு வைக்க முடிஞ்சிச்சா? அவங்களாலையும் தப்பு வைக்க முடியல. கடைசியில் யார் தேவன் துணை நின்றுக்கு தப்பு வைக்கிறார்? மோசேக்கு நல்லா தெரியும், கர்த்தர் நம்மளுக்கு துணை நின்றபடியினால தான் தேவன் நம்மளை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்மளுடைய எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் தேவன் நம்மளுக்கு துணை நின்று நம்மளை ஆசீர்வதிக்கிறார், நம்மளை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். பார்வோனோட சேனையாவே இருக்கட்டும், வேற எந்த சேனையா இருக்கட்டும், சத்ருவோட கிரியையா இருக்கட்டும், தேவன் எல்லாவற்றிலும் நின்று எல்லாவற்றிலும் நின்று இந்த வருடத்துல எது எது நம்மளுக்கு இந்த இதுல தப்புவிக்க முடியாம இருந்தது நீங்க நினைக்கிறீங்களோ, அதை இந்த மாதத்திலும் இனி வருகிற வருடத்திலும் தேவன் நம்மளுக்கு தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. மூணாவது என்ன பார்க்கலாம்னா, ஒன்னு சாமுவேல் பதினாலாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனம். ஒன்று சாமுவேல் பதினாலாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்து.
ஜனங்களோ சவுலை நோக்கி, இஸ்ரவேலிலே இந்த பெரிய இரட்சிப்பை செய்த யோனத்தான் கொலை செய்யப்படலாமா? அது கூடாது. அவன் தலையில் இருக்கிற ஒரு மயிரும் தரையிலே விழப்போகிறதில்லை என்று கர்த்தருடைய ஜீவனைக் கொண்டு ஆணையிட்டு சொல்லுகிறோம். தேவன் துணை நிற்க அவன் இந்த காரியத்தை நடப்பித்தான் என்றார்கள். அப்படியே யோனத்தான் சாகாதபடிக்கு ஜனங்களே அவனை தப்புவித்தார்கள்.
ஹல்லேலூயா. இதுல என்ன ஒரு சூழ்நிலைன்னா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிராக பெலிஸ்தர் வந்துடுறாங்க. அந்த பெலிஸ்தருக்கு எதிராக போராடக்கூடாதபடி அவங்களுக்கு யுத்தம் பண்றதுக்கு சவுலால முடியல. ஆனா இந்த இடத்துல யோ யோனத்தான் வந்து ஒரே ஒரு ஆயுததாரியை மட்டும் கூட்டிட்டு போய் அவ்வளோ பெரிய ஜெயத்தை எடுத்துட்டு வந்துட்டாங்க. அதை எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இங்கே வந்து ஜனங்கள் எல்லாம் சொல்றாங்க, தேவன் துணை நிற்க அவன் என்று காரியத்தை நடப்பித்தார். அப்போ மூன்றாவது, தேவன் நம்மளுக்கு துணை நின்று நம்மளுடைய காரியங்களை நடப்பிக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் நம்மளுடைய மனசுல வச்சிருப்போம், இந்த வருடத்துல இந்த காரியம் நடக்கணும், இன்னும் வரு இந்த மாசத்துல இந்த காரியம் நடக்கணும் நம்ம மனசுல வச்சிருப்போம். ஆனால் யார் துணை நின்றாலும் அந்த காரியத்தை நடப்பிக்க முடியாது. தேவன் துணை நின்று தான் நம்முடைய காரியத்தை நடப்பிக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இங்க சவுல் கிட்ட ஆயுதம் இருந்தது, ஆனா அது அந்த ஆயுதம் துணை நின்று அந்த யுத்தத்துல ஜெயிக்கல. சவுல் ராஜாவா இருக்காரு, அதனால அந்த ராஜாவுடைய அந்த பொசிஷன் வச்சு அவ அந்த காரியத்தை ஜெயிக்கல. தேவன் துணை நின்று யோனத்தானும் ஆயுதத்தாரும் பட்டு போறாங்க. தேவன் துணை நின்று அவர்கள் காரியத்தை நடப்பிக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் நம்மளுக்கு துணை இருந்தார். தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பார். எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தினால நம்மளை ஆசீர்வதிப்பாரா? வானத்தில் உள்ள ஆசீர்வாதத்தினாலும் பூமியில் உள்ள ஆசீர்வாதத்தினாலும் சரீரத்திற்குரிய ஆசீர்வாதத்தினாலும் தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ரெண்டாவது, தேவன் துணை நின்று என்ன பண்றாரு? தேவன் துணை நின்று நம்மை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. சத்துருடைய கிரியைகளும் வானமண்டலத்தின் பொல்லாத சேனைகளிலும் இருந்து நம்மளுக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள் இருந்து நம்ம வளரக்கூடாதபடி உயரக்கூடாதபடி நினைக்கிற எல்லாவற்றிலும் இருந்து தேவன் நம்மை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அதே நேரத்தில் தேவன் என்ன பண்றாருன்னா நம்ம கூட இருந்து காரியத்தை நடப்பிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எந்த ஒரு காரியமா இருந்தாலும், சும்மா ஒரு இடத்துல வண்டியில போற காரியமா இருந்தாலும், ஒரு சாதாரண ஒரு சின்ன வேலையை தொடங்குற காரியமா இருந்தாலும், நம்ம முதலாவது தேவனிடத்துல ஒப்பு கொடுத்தோம் என்றால் தேவன் நம்மளுக்கு துணை நின்று காரியத்தை நடப்பிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆம், ஜ- இப்போ ஒரே ஒரு வசனம் வந்து அறிக்கை செய்கிற வசனமா சொல்லி இந்த மாதம் முழுவதமா இந்த வ இந்த வசனத்தை நம்ம அறிக்கை செய்கிற வசனமா சொல்லி நான் சொல்றேன். ஜாய்ஸ் மேயர் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியும். ஆம், அவங்க வந்து ம- அவங்களோட சாட்சி என்னன்னா, ஆஹ், ஒரு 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 பத்து பத ஐம்பது வசனத்தை எடுத்து ஆறு மாசமா அறிக்கை பண்ணிட்டே இருந்தாங்களாம். ஆறு மாசம் முடியும் போது அவங்க அறிக்கை பண்ண வசனம்லாம் அவங்களுடைய வாழ்வில் நிறைவேறதை அவங்க பார்க்க ஆரம்பிச்சாங்களாம். ஹல்லேலூயா. நம்ம ஒரு வசனத்தை அறிக்கை பண்ண போறோம். ஏசாயா ஐம்பதாம் அதிகாரம் ஏழாவது வசனம். ஏசாயா ஐம்பது ஏழு.
கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார். ஆகையால் நான் வெட்கப்படேன். நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன்.
ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மளுக்கு துணை, கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன். அவ் வெட்கப்படேன் மட்டும் இல்லை, நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. தேவன் நம்மளுக்கு துணை செய்கிறார். துணை செய்கிற தேவன் நம்மளோடு இருக்கிறதினால் நாம் வெட்கப்பட்டு போவதே இல்லை. நீங்க அதை சொல்லிட்டே இருக்கணும். எந்த ஒரு காரியமா இருந்தாலும் நான் வெட்கப்பட்டு போவதே இல்லை, நான் வெட்கப்பட்டு போவதே இல்லை, நான் வெட்கப்பட்டு போவதே இல்லை என்று அறிந்திருக்கிறேன். எதனால? தேவன் நம்மளுக்கு துணை நிற்கிறதுனால். ஹல்லேலூயா. தேவன் நம்மளுக்கு எப்படி துணை நிற்கிறார்? நம்மளுடைய வலது கையை பிடித்து நமக்கு துணை நிற்கிறார். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன்றது எப்படி சொல்றாரு? தேவன் நமக்கு வ- நம்மளுடைய வலது கரத்தை பிடித்து துணை நிற்கிறார். சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒண்ணுல பார்க்கிறோம், தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையானவர். அனுகூலமான துணை இங்கிலீஷ்ல எப்படி போட்டிருக்குன்னா எவர்லாஸ்டிங் ஹெல்ப். எவர்லாஸ்டிங் ஹெல்ப் அப்படின்னா ஆம், காலங்காலமா காலங்காலமா இப்போ மட்டும் துணை இருக்க மாட்டாரு, இந்த நேரத்துல மட்டும் துணை இருக்கணும்ல கிடையாது. காலங்காலமா எப்பொழுதும் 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 தேவன் நம்மளை வலது கையை பிடித்து நம்மளுக்கு துணை நிற்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம எல்லாம் கரங்களை உயர்த்தி இந்த ஏசாயா ஐம்பது அதிகாரம் ஏழாவது வசனத்தை அறிக்கையிடுவோமா? கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. இந்த மாதம் முழுவதுமாய் இந்த வருடத்தின் இறுதியில இந்த ஏசாயா ஐம்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை நாம் அறிக்கை செய்து, கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படுவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை என்பதை அறிந்திருக்கிறேன் என்று அறிக்கை செய்ய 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 தேவன் நம்மளுக்கு வெட்கத்துக்கு பதிலாக இரட்டிப்பான நன்மையை தருகிறார். தேவன் நமக்கு துணை நின்று நம்மளை ஆசீர்வதிக்கிறார், நம்மை தப்புவிக்கிறார், நம்மளுக்கு காரியத்தை நடத்துகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென். ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா.